வணக்கம். போன வீடியோல மாலையபட்சத்தை பத்தி லிங்க் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன் நானு. அதோட இதுதான் மாலையபட்சம் அப்படின்னா பௌர்ணமியில இருந்து வர மாலை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. வர அமாவாசையை இந்த 15 நாட்கள் இருக்கிறத தான் வந்து மாலை பட்சம் அப்படின்னு சொல்றோம். ஏன் இதை அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த 15 நாள் வர திதி தான் திருப்பி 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 வருஷம் ஃபுல்லாவும் வரும். அதனாலதான் இந்த 15 நாள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி ஏன் அப்படின்னா, யார் இறந்தாலும் இந்த 15 திதிக்குள்ளதான் இறப்பாங்க. இந்த 15 திதியை தாண்டி இறக்க மாட்டாங்க. பிறந்த நாள் வந்து நட்சத்திரப்படியும் இறந்த நாளை வந்து திதிப்படியும் தான் எடுப்போம். நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு குருவிக்கு கூட சாப்பாடு வைக்கிறோம், ஒரு காக்காக்கு சாப்பாடு வைக்கிறோம், அது கூட நம்ம கூட ஒரு ரிலேஷன்ஷிப் தான். நம்மளை வந்து பார்த்து கத்தும், இந்த இடத்துல சாப்பாடு வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் எல்லா உயிரினமும் எப்ப இறந்தது எப்படி என்னாச்சுன்னு நமக்கு தெரியாது. எல்லாருக்குமே நம்ம ஆத்ம சாந்தி பண்ணணும்ன்றது நம்மளுடைய கடமை. அந்த ஆத்ம சாந்தி பண்றதுதான் இந்த மாலையபட்சம். அதாவது இந்த பௌர்ணமியில இருந்து இன்னில இருந்து அமாவாசை வரைக்கும் நான் கவிச்ச சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா அவாய்ட் பண்ணிட்டு 15 நாள்ல 15 திதியில யார் யார் எப்ப நம்ம கொள்ளு தாத்தா, அதுக்கு முன்னாடி இருக்க தாத்தா, ஒண்ணு விட்ட சித்தப்பா பெரியப்பா அப்படியெல்லாம் நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்லாம் இருப்பாங்க. யார் யாரோ நம்ம மேல சம்பந்தமே இல்லாத ஒருத்தவங்க வந்து ஊர்ல போய் பார்த்தோம்னு நினைச்சுக்கோங்க, எனக்கு அந்த பாட்டி யாருன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தோன்னா என் மக பேரை சொல்லி கேட்பாங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. எவ்வளவு ரிலேஷன்ஷிப் நம்மளை சுத்தி இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும், இறந்த எல்லாருக்காகவும் ஆத்ம சாந்தி பண்ற இடம் தான் இந்த மாலையபட்சம். இந்த 15 நாள் நம்ம எதுவுமே நான்வெஜ் சாப்பிடாம, உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ, எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கிட்ட ஆத்ம சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டிட்டா நாம பித்ருக்களோட சாபத்துல இருந்து விடுபடலாம். அதே மாதிரி குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், அதே மாதிரி நம்ம வீட்டுல எல்லாம் நிறைய தடைகள்லாம் வந்துட்டு இருக்கும் பித்ருக்கள் சாபத்தால. அதனால அதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம இந்த 15 நாள் வந்து எந்த வித இதுவும் செய்யாம நம்ம இருந்தோம்னா நம்ம பித்ரு சாபத்துல இருந்து விடுபடலாம். இதோட இன்னொரு விளக்கமான லிங்கை நான் அடுத்த வாட்டி சொல்றேன். இன்னில இருந்து ஆரம்பிக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலையபட்சம் விரதம் இருங்க, கண்டிப்பா பித்ருக்களோட புண்ணியம் நமக்கு கிடைக்கட்டும். மகிழ்ச்சியா இருங்க. AAGASHA SHATHYA channel மூலியமா உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.